Chennai யில் மூளை செயல்பாட்டு திறன் குறைந்த சிறப்பு குழந்தைகளின் மனநலத்தை மேம்படுத்தும் பயிற்சிக்காக அவர்கள் மெட்ரோ ரயிலில் அழைத்துச் செல்லப்பட்டனர்.
Chennai பூவிருந்தவல்லி அருகே உள்ள மாற்றுத்திறனாளிகள் பள்ளியில் பயிலும் சிறப்பு குழந்தைகளுக்கு பல்வேறு விதமான பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக காண்போம் கற்போம் நிகழ்ச்சியின் வாயிலாக சிறப்பு குழந்தைகளை பொதுவெளிக்கு அழைத்து வந்து வெளி உலக செயல்பாடுகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் அவர்களுக்கு மெட்ரோ ரயில் பயண அனுபவத்தை அளிக்க முடிவு செய்யப்பட்டு கோயம்பேடு மெட்ரோ நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். பள்ளி பேருந்தில் அழைத்து வரப்பட்ட சிறப்பு குழந்தைகளை மெட்ரோ ஊழியர்கள் வரவேற்றனர். இதில் மகிழ்ச்சி அடைந்த அவர்கள் உற்சாகமாக நகரும் படிக்கட்டில் ஏறினர். சிலர் மீண்டும் மீண்டும் நகரும் படிக்கட்டில் ஏறிச் செல்ல விரும்பினர்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு இது புது அனுபவமாக இருக்குது. மெட்ரோ ட்ரெயின் இதுதான் முதல் முறையாக நான் வந்து பயணிக்கிறேன். எங்களுக்கு இது வந்து சிறப்பாகவும் எங்களுக்கு நல்ல ஒரு கற்றுக்கொள்வதற்காகவும் வந்திருக்கிறோம். அதுக்காக நன்றி, வணக்கம்.
பின்னர் கோயம்பேடு மெட்ரோவிலிருந்து மீனம்பாக்கம் மெட்ரோ வரை பயணித்தனர். இந்த பயிற்சி சிறப்பு குழந்தைகளின் மனநலம் மேம்பட பெரும் உதவியாக இருக்கும் என்று பள்ளி நிர்வாகிகளும் பெற்றோரும் நம்பிக்கை தெரிவித்தனர்.
அவங்க அந்த படியில் ஏறுறது, இயங்கும் படிக்கட்டில் அவங்க நடக்க வைக்கிறது, ட்ரெயினில் வந்து கூட்டிகிட்டு போகிறது, ஒவ்வொன்றுமே அவங்களுக்கு ஒரு பயிற்சி தான். ஒரு பயிற்சி செயல்பாட்டின் வழியாக தான் அவங்களுக்கு வாழ்க்கை தரத்தை நம்ம உயர்த்த முடியும். அதனால் கட்டாயம் வந்து மிகவும் உறுதுணையாக இருக்குது, உதவியாக இருக்குது.
இறையன்பின் திருத்துதரே, ஏழைகளின் தந்தையே, அன்பு பணிக்காய் வாழ்வை தந்த எம் புனிதரே குவனெல்லாவே, அன்பு பணிக்காய் வாழ்வை தந்த எம் புனிதரே குவனெல்லாவே. இறையன்பின் திருத்தூ.